அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
கொரியா
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வம். தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகா.
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இந்த வருஷம் வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிப்போம். இங்கே வந்துட்டு நாங்கள் பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு ஸ்பெஷலாக வந்து நம்ம மண்பானையில் தான் வந்து பொங்கல் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு பொங்கல் பானையை அடுப்பில் வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணலாம்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்ல வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல். வணக்கம்.
முத நாள் வந்துட்டு விளக்கெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அடுத்த நாள் காலையில் 4 மணிக்கெலாம் சீக்கிரமாகவே எழுந்துருச்சு, ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் விளக்கு பானைக்கெல்லாம் வந்துட்டு பொட்டு வைக்க ஸ்டார்ட் பண்ணேன். பானை வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சைஸ் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். நம்ம ஊர் பானை மாதிரி கிடைக்கல, இந்த மாதிரி தான் வந்துட்டு கிடச்சிச்சு. நம்ம ஊர் பானை மாதிரி இருந்துச்சு, அது சைஸ் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அந்தளவுக்கு நம்ம பொங்கல் பண்ண போகிறதில்லன்னு சொல்லிட்டு கம்மியாக தான் பண்ண போகிறோங்கிறதுக்காக இந்த மாதிரி சைஸில் வந்து வாங்கிக்கிட்டேன். சின்ன பானை வந்து சர்க்கரை பொங்கலுக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கிறது வந்துட்டு வெண்பொங்கலுக்கும், கூட்டு பண்ணுறதுக்கு ஒரு பானையும் வாங்கியாச்சு. 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி வந்து நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் வந்துட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு அதை வந்து நம்ம பானைக்கெல்லாம் பொட்டு வைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்புக்கும் வந்துட்டு அதே வச்சு கோலம் போட்டுக்கலாம். நான் கட்டியிருக்க அந்த சாரீ வந்துட்டு என்னோடய மாமியார் வந்து வாங்கி கொடுத்தாங்க தீபாவளிக்கு நாங்கள் ஊருக்கு வந்திருந்த டைமில். அது வந்துட்டு நான் வரப்போ வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ வந்து பொங்கலுக்கு வந்து அந்த சாரியை வந்து கட்டியாச்சு. இப்போ நம்ம பொட்டெல்லாம் வச்சு முடிச்சாச்சு. பானையை வந்துட்டு அடுப்பில் வச்சிடலாம். அந்த காலத்துலலாம் விறகடுப்பில் வைப்பாங்க. இப்போ நம்ம அதெல்லாம் பண்ண முடியல, ஸ்டவ்வில் தான் பண்ணுறோம். இப்போ நம்ம 2 பானையிலையுமே வந்துட்டு பால் ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். பால் வந்துட்டு 1 கிளாஸ் அளவுக்கு சர்க்கரை பொங்கலுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கிளாஸ் வந்துட்டு நம்ம வெண்பொங்கலுக்கு சேர்த்துக்கலாம். பானைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான் மஞ்சள்லாம் கட்டியிருக்க மாட்டேன், ஏன்னா எங்களுக்கு கிடைக்கல இங்கே. நார்மலாக அந்த காஞ்ச மஞ்சள் இருந்தால் கூட நூல் வச்சு நம்ம கட்டிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் அதுவும் வந்து கிடைக்கல. பால் சேர்த்துட்டு அரிசி கழுவுன தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு 2வது வருஷம் வந்து பொங்கல் வைக்கிறேன். ஒரு சிலர் வீட்டில் வந்து சர்க்கரை பொங்கல் வைப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்துட்டு என்ன மெத்தட் பண்ணுறாங்களோ அது மாதிரி தான் நான் இன்றைக்கி பண்ணுறேன்.
பால் வந்து சூப்பராக பொங்கிடுச்சு. இப்போ நம்ம கழுவி வச்ச பச்சரிசியும் பாசிப்பருப்பையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் பச்சரிசிக்கு வந்துட்டு கால் கிளாஸ்க்கு கொஞ்சம் மேலே வந்துட்டு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். கொஞ்ச நேரம் வந்து ஊற வச்சுருந்தேன். இப்போ நம்ம இதை உள்ளே சேர்த்துட்டு அடிக்கடி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பானையில் சில செய்கிறதால வந்துட்டு அடி பிடிக்கிறதுக்கும் வந்துட்டு சான்சஸ் இருக்குது. நம்ம வந்து அடிக்கடி வந்து மிக்ஸ் பண்ணி விடுறது கொஞ்சம் நல்லது. இதில் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்துட்டு சால்ட்டு சேர்த்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி அப்படியே வேக விட்டுறலாம். அடுத்து வந்துட்டு வெண்பொங்கலுக்கு அதுவும் வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. அதுலேயும் வந்துட்டு நம்ம ரைஸை வந்து உள்ளே சேர்த்துடலாம். அடுத்து வந்து கூட்டு பண்ணுறதுக்கு நான் இந்த 7 காய் தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். பொங்கலுக்கு யூஸ் பண்ணுற காயெல்லாம் வந்துட்டு ஒத்தப்படையில் தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் 7 காய் எடுத்திருக்கேன். மெயினாக வந்து கூட்டுக்கு மொச்சக்காயும் பட்டாணியும் தான் வந்து சேர்ப்பாங்க. அது எங்கே தேடியுமே எனக்கு கிடைக்கல. நம்மக்கிட்ட இருந்த ஒரு சில நாட்டுக்காயெல்லாம் வச்சு நம்ம செய்யலாம். பொங்கலுக்கு வந்துட்டு வெல்லம் வந்து டார்க் கலர் வெல்லமாக போட்டோன்னா வந்து பொங்கல் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எனக்கு கிடச்சது வந்து நான் ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணேன். இந்தியன் கிராசரிஸ் ஷாப் இருக்கும் இல்லையா, அதில் தான் வந்து ஆர்டர் பண்ணேன். வந்த வெல்லம் பார்த்திங்கன்னா ரொம்ப வெள்ளையாக இருந்துச்சு. எல்லா டைமும் அவங்கக்கிட்ட வாங்குற பொருள் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இந்த டைம் வந்து வெல்லம் கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருந்துச்சு. அரை கிலோ கேட்டிருந்தோம், கால் கிலோ தான் அனுப்பியிருந்தாங்க. ஏன்னா ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கலர் வந்து வரலைன்னாலும் டேஸ்ட் வைஸ் வந்து நல்லா தான் இருந்துச்சு பொங்கல். இப்போ நம்ம சர்க்கரை பாகு வந்து சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு நெய்யில் முந்திரி திராட்சை வந்து வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். பொங்கல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எப்போவுமே பானை நிறையா நிறைஞ்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் வந்து நம்மளுக்கு இன்றைக்கி இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. 2 பொங்கலுமே நல்லா பொங்கி வந்துச்சு. அதே மாதிரி வந்து பொங்கலும் வந்து பானையில் பண்ணுறதுக்கு எனக்கு ஃபஸ்ட்டு பயமாக இருந்துச்சு, அடி பிடிச்சிரும் அப்படிங்கிறதுனால வந்து அடிக்கடி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தேன். அடி எதுவும் பிடிக்கல, பொங்கல் சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம கூட்டு பண்ணுறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை ஒரு பிரியாணி இலை கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இதில் நம்ம வேறு எந்த காரமுமே சேர்க்க போகிறதில்ல, பவுடர் எதுவும். அதனால் பச்சை மிளகாய் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இந்த கூட்டு வந்துட்டு அம்மா பண்ணுவாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் பண்ணி அந்த டேஸ்ட் வந்து எனக்கு வரல, அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. இதில் வந்துட்டு ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க எல்லா காயுமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். காய் வந்துட்டு பொடி பொடியாக தான் இந்த மாதிரி தான் வந்து கட் பண்ணணும் இது இந்த கூட்டுக்கு. இப்போ இதையும் சேர்த்துட்டு நம்ம இதுக்கு வந்துட்டு ஒரு தேங்காய் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு வந்துட்டு தேங்காய் கொஞ்சம் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக கசகசா சோம்பு சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் பவுடர் வந்து சேர்த்து நம்ம பேஸ்ட்டாக நல்ல பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு இதில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு வேக வச்சிட்டோன்னா வந்துட்டு ஒரு சூப்பரான கூட்டு வந்து ரெடி ஆகிடும். இந்த கூட்டு வந்து அந்த வெண்பொங்கல் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட் வந்து சேர்த்துட்டு தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக வேணாம், கம்மியாக வந்து சேர்த்துக்கிட்டாலே போதும்.
இங்கே வந்துட்டு நிறைய கிளேல செஞ்ச பொம்மைகள்லாம் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இங்கே அக்கா வில்லேஜ்னு இருக்கும். அங்கே நிறைய ட்ரைப் இருப்பாங்க. அந்த பொம்மைகள் அவங்களோட உருவங்கள் மாதிரி வரைஞ்சி அதில் பெயிண்டெல்லாம் கூட பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கடையை நடத்துகிறவங்களுமே வந்துட்டு ஒரு ட்ரைப் தான். அந்த அக்கா வந்துட்டு ரொம்ப கைண்டாக பேசினாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. பூந்தொட்டி, பொம்மைகள், உண்டியல் இந்த மாதிரி வந்துட்டு இதே இடத்துல அவங்களே பண்ணி தான் வச்சுருக்காங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி நாங்கள் தேடின பானை வந்து கிடச்சதுல எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு.
ที่เสียค่ะ เอาสองอันนี้นะคะ
โอเค வேற என்ன வேணும்? อันนี้ทำอาหารได้ไหม อันนี้ทำอาหารได้ไหม
ยังไงนะคะ ทำอาหารได้ไหม ต้มได้ค่ะ ไปต้มน้ำอะไรอย่างนี้ได้ใช่ไหม ได้ค่ะ ได้ค่ะได้ ใส่แก๊ส ได้ค่ะใส่แก๊สได้ได้ได้
ต้มได้ กะหรี่กะหรี่แกงกะหรี่ได้ไหม ใส่แก๊สได้ ใช่ไหม แล้วก็
ใส่ถังเหรอ แก๊สได้ค่ะ อ่ะได้ได้ได้ไปใส่ได้ ไปต้มได้ ใช้เตาได้ค่ะได้ได้นะ
แก๊สแก๊ส ที่แก๊ส เตา เตา ตั้งโงนได้ไหม
ต้มได้ค่ะ
YouTube YouTube.
อ๋อยูทูบ
ஓ, இங்கே பண்ணுறாங்க. வாவ். வாவ். இந்த பாரு, இது வச்சுருக்காங்க பாரு, பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸு. இதில் அப்படியே கிளே வச்சு அப்படியே பண்ணி எடுத்து வச்சுருவாங்க. இதெல்லாம் கிளே. பேக் பண்ணியாச்சு, நம்மளோட ரெடி. อันนี้เป็นอะไรอ่ะบี
อันนี้ปลูกต้นไม้ต้นเล็กๆอะค่ะ ไลท์
เลย โอเคพร้อมเปย์
255
อ่าได้อยู่ได้อยู่ โอเค
มันอมแบบนี้นะพี่ มันเป็นธนาคารบัญชีนะคะ ไม่ใช่สแกนนะ
เอา
அந்த அக்கா வந்துட்டு நியூஸ் பேப்பர்லாம் போட்டு நல்லா கவர் பண்ணி நானே வந்து சேஃபாக வச்சு தரேன்னு சொன்னாங்க. ரொம்ப க்யூட்டாக வந்துட்டு ஹேண்டில் பண்ணாங்க. ரொம்ப பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு அவங்கள.
Thank you. நல்ல வேலை, பொங்கல் வேலை இப்போவே முடிஞ்சுது. Thank you ครับ ขอบคุณมากครับ ใช่พี่
சாமிக்கு படைக்கிறதுக்கு கொஞ்சமாக பருப்பு வடையும் செஞ்சாச்சு.
What are you doing? I don't know.
பாப்பமா எங்க வந்திருக்கோம்?
இப்போ எல்லாம் பார்க்க வந்திருக்கோம் பொங்கலுக்காக. வாங்க பண்ணலாம்.
என்ன பண்ணலாம்?
பொங்கல்.
இலை பறிப்போமா, பொங்கல் பண்ணுவோமா?
எல்லையும் பொங்கலுக்கு வச்சு பண்ணும், சாப்பிடணும்.
போகி அன்றைக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவுட்டரில் போய் நானும் பார்ப்போம் இலை பறிச்சுட்டு வந்தோம். இங்கே கடையில் கிடைக்கிற இலை பார்த்தீங்கன்னா நடுவில் அந்த தண்டு இருக்காது. நமக்கு நுனி இலை தேவைப்படுறதால வந்துட்டு இந்த மாதிரி ரோட் சைடில் போயிட்டு நம்ம பறிச்சுக்கலாம், எதுவும் சொல்ல மாட்டாங்க.
போகிறாங்க எங்கள் மம்மி, போகிறாங்க மம்மி, போகிறாங்க போகிறாங்க. எப்படிம்மா அங்கே போய் படிப்ப?
அருண் இருந்திருந்தாங்கன்னா இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அவங்க ஒரு 5 டேஸ் வந்து ஆஃபீஸ் ட்ரிப்பு வந்து போயிருந்தாங்க. சாட்டர்டே நைட்டு தான் வந்தாங்க. அதனால் வந்துட்டு நாங்களே முத நாளே எல்லாம் பண்ணி வச்சிட்டோம்.
மம்மி பேச்சுக்காக போய் படிக்க போகிறாங்க. எனக்கு சின்ன உடையில வாங்க படிப்போம். எங்கள் மம்மி தூரத்தில் இருக்காங்க. வாங்க படிப்போம்.
இலை வந்துட்டு லைட்டாக இந்த இடத்துல கட் ஆயிருக்கு.
ரொம்ப குட்டியாக இருந்தால் போதும், குட்டி ஒன்று ஃபோன் வச்சுருங்க.
சரி, இது பறிச்சுப்போமா? ஓகே.
மீடியம் சைஸ் இலையில வந்துட்டு சூப்பராக ஒரு 3 இலை பறிச்சிட்டோம். 3 நுனி இலையும் நம்மளுக்கு கிடச்சிருச்சு.
படிச்சுக்காக ஏன் அச்சோ ப்ளீஸ்.
பாப்பமா இலை பறிச்சிட்டோமா?
படிச்சிட்டோம்.
ஏய்யா, அது உள்ள இருக்கா இலை?
ஆமாம், இங்கே பாருங்க வந்து.
இங்க பாருங்க, இலையெல்லாம் பறிச்சு உள்ள சேஃபாக வச்சிட்டோம். ஓகே, மாட்டி விட்டுருங்க. அடுத்து வந்து இந்த எல்லோ கலர் பூ பறிக்க வந்திருக்கோம். காமிங்க, என்னது பாப்பமா அது?
இது இந்த பூ.
அது என்ன கலர் பூ சொல்லுங்க?
I don't know.
You don't know?
Yes.
சரி, நான் ஆப்ஷன் தரேன் பாப்பாக்கு என்ன கலர்னு சொல்லி.
No.
எல்லோவா, க்ரீனா, பிங்கா?
Yellow.
ஏய் சூப்பர்.
பொங்கல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சாமிக்கு வந்துட்டு பூலாம் வச்சிடலாம். இங்கே கிடைச்ச பூ பார்த்திங்கன்னா ஜெவந்தி பூவில் ஒயிட் கலரும் எல்லோ கலரும் கிடச்சிச்சு. கார்த்திகை அப்போ பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ கிடச்சிச்சு. இந்த டைம் வந்து அது கிடைக்கல. அதனால இந்த கிடைச்ச பூ மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து இந்த பொக்கே மாதிரி தான் இருக்கும். நம்ம கட் பண்ணி தான் வந்துட்டு சாமிக்கெலாம் வச்சேன். சாய்பாபாவுக்கு மட்டும் அப்படியே அந்த லீஃபோடையே வந்து மேலே 2 பூ வச்சாச்சு.
கண் திருஷ்டி அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க வந்துட்டு எருக்கந்திரின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் வந்து கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம எது பண்ணியுமே போகாத கண் திருஷ்டி வந்துட்டு இந்த எருக்கந்திரி ஏற்றுறதால வந்துட்டு போகும்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு நம்ம உடனே வாங்கி ஏற்றிட முடியாது. ஒரு மாதத்துக்கு வந்துட்டு நம்ம எண்ணெயிலே வந்து ஊற வச்சு தான் வந்து ஏற்ற முடியும். அதுக்கப்புறம் வந்துட்டு மஞ்சளில் குட்டியாக பண்ண பிள்ளையார் வச்சாச்சு. இதுக்கு அருகம் புல்லாம் நம்மளுக்கு கிடைக்கல, ஸோ அப்படியே வச்சாச்சு. நம்மளால் முடிஞ்ச அளவு வந்துட்டு சாமிக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை வந்து பண்ணியாச்சு. எங்கே இருந்தாலும் வந்துட்டு நம்ம மன நிறைவாக வந்து சாமி கும்பிட்டோன்னா வந்துட்டு கண்டிப்பாக சாமி வந்து அதை ஏற்றுக்கும். நம்ம ஊர் டைமுக்கு வந்துட்டு 8:30 மணிக்கெலாம் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து பொங்கல் வந்து நாங்கள் கொண்டாடினோம். இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் வந்துட்டு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். Thank you, bye bye.